எல்லாருக்குமே இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
டைம்ல நிறைய தமிழ் பீப்புள், ஜென்ரலாவே சவுத் இந்தியன்ஸ் இருக்கிறதுனால உங்களுக்கு போடணும் அப்படின்னா அம்மனோட சேலை, பெருமாளோட வேஷ்டி. உங்களுக்கும் இந்த இயர் ரொம்ப ஹாப்பியா இருக்கணும் அப்படின்னு சொல்லி நீங்களும் ப்ரே பண்ணிக்கோங்க.
புத்தாண்டு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். நேரிலே தரிசிக்கக்கூடிய பக்தர்களுக்கும் காணொலி காட்சி மூலமாக தரிசிக்கக்கூடிய அத்தனை பேருக்கும்
அளவுக்கு டேஸ்டியா இருக்கும் இந்த கோவில்ல அன்னதானம்.
Hello, welcome to London Tamil Couple channel. நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் வியூவர்ஸ் எல்லாருக்குமே இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
ஸோ நாங்கள் வந்து லண்டன்ல தமிழ் புத்தாண்டுக்கு மகாலட்சுமி கோவிலுக்கு தான் போக போகிறோம். ஈஸ்டாம்ல இருக்கிற மகாலட்சுமி கோவில். ஸோ வந்து ரெண்டு வேளையுமே வந்து பூஜை நடக்குது அப்படின்னு சொல்லி நாங்கள் கேள்விப்பட்டோம். மதியமும் போனோம். பட் மதியம் வந்து கோவில் ஆல்மோஸ்ட் க்ளோஸ் ஆகுற ஸ்டேஜில் நாங்கள் போனோம். அதனால இப்போ ஈவினிங் போயிட்டு இருக்கோம். ஸோ இங்கே வந்து பூஜை ரொம்பவே சூப்பராக இருக்கும். அதுவும் புத்தாண்டு வந்து இந்த மாதிரி நம்ம ஊர்ல இருக்கிற மாதிரி ஒரு கோவிலுக்கு போயிட்டு ஆரம்பிக்கலாம் அப்படின்றதுக்காகவே இந்த பூஜை பார்க்கணுன்றதுக்காக இப்போ நாங்கள் ரெண்டு பேரும் அகைன் போயிட்டு இருக்கோம். ஸோ கோவிலுக்கு போயிட்டு கோவில்ல வந்து எந்த மாதிரி எல்லாம் பூஜை பண்றாங்க அண்ட் எவ்வளோ மக்கள் வராங்க, அங்க வேற என்னெல்லாம் நடக்குது, இது எல்லாமே இந்த வீடியோல நீங்க பார்க்க போறீங்க. ஸோ வீடியோக்குள்ள போலாம் வாங்க.
ஈஸ்டாம்ல நிறைய தமிழ் பீப்புள், ஜென்ரலாவே சவுத் இந்தியன்ஸ் இருக்கிறதுனால ரொம்ப பரபரப்பா இருந்தது தமிழ் புத்தாண்டு அன்னைக்கு. Because கேரளாலையும் வந்து விஷு கொண்டாடுவாங்க இல்லைங்களா? ஸோ அதனால நிறைய மலையாளிஸும் இருந்தாங்க. உள்ள என்டர் ஆன உடனே இந்த மாதிரி ரைட் சைடில் அர்ச்சனை பண்றதுக்காக தேங்காய், பூ, பழம் இதெல்லாம் வச்சிருந்தாங்க. அது மட்டும் கிடையாது, இங்கேயும் நமக்கு நிறைய டோக்கனும் கொடுப்பாங்க. இன்கேஸ் நீங்கள் வந்து பேர் வைக்கணும், இல்லாட்டி வந்து அன்னப்பிரசான் பண்ணணும் அப்படின்னா இங்கேயே நீங்கள் அந்த டோக்கன் எல்லாமே வாங்கிக்கலாம். இங்கே கீழே இருக்கிற பாக்ஸில் வந்துட்டு கோவில்லையே செய்கிற லட்டு இருக்கும். மோஸ்ட்லி இன்னைக்கு காலி ஆயிட்டு இருந்தது. அதே மாதிரி சனி பகவானுக்கோ இல்லை மற்ற சாமிக்கோ நீங்கள் விளக்கு போடணும் அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி அகல் விளக்குல இந்த மாதிரி கருப்பு துணியில முடி போட்டு எள் வச்சிருக்காங்க. இன்னமும் நிறைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக வச்சிருந்தாங்க. நீங்கள் வேணும்னா அதுவும் வாங்கிக்கலாம். ஸ்பெஷலாக ஏதாவது மாலை வேணும்னாலும் நீங்கள் இங்கே வாங்கிக்கலாம். அது எவ்வளோ அப்படிங்கிறது எல்லாத்தையுமே மேலே மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. அப்படியே நாங்கள் உள்ள என்டர் ஆனோம். உள்ள என்டர் ஆன உடனே இந்த மாதிரி லெஃப்ட் சைடில் குங்குமம் எல்லாம் வச்சிருப்பாங்க. கோவில்ல நல்ல மந்திரம் எல்லாம் ஒழிச்சு ரொம்ப சூப்பராக இருந்தது. நாங்கள் போகும்போது கரெக்டாக 7 to 8 பூஜை நடந்துட்டு இருந்தது. மதியம் இதை விட அதிகமாக கூட்டம் இருந்தது. ஈவினிங்ல கொஞ்சம் கம்மியாக தான் இருந்தது மதியத்தை கம்பேர் பண்ணும்போது. ஃபர்ஸ்டே நமக்கு வந்து பிள்ளையார் சிலை தான் இங்கே ரொம்ப அழகாக இருக்கும். இந்த கோவிலில் எல்லா சிலைகளுமே நீங்கள் பார்த்தாலே தெரியும். ஒன் பை ஒன் நான் உங்களுக்கு காட்டுறேன். அதுக்கு முன்னாடி இந்த மாதிரி தூணுக்கு கீழே கருப்பு உளுந்து அப்புறம் ஆயில் இதெல்லாம் வச்சுருந்தாங்க. அதை வச்சுட்டு பக்கத்துலேயே வந்து இந்த மாதிரி ஒரு பாக்ஸ் வச்சுருந்தாங்க, ஒரு சின்ன உண்டி மாதிரி. இதில் வந்து 50 பென்ஸ் நீங்கள் கொடுத்துட்டு நீங்களாவே இந்த பாட்டிலோ இல்லை உளுந்தோ வேணும்னா எடுத்துக்கலாம் அப்படின்னு நாங்கள் எழுதி வச்சுருந்தாங்க. ஸோ யாருமே வந்து அங்கே மானிட்டர் பண்ணல. நீங்கள் வந்து கோவிலில் இருக்கீங்க, ஸோ கடவுளுக்கு பயந்து நீங்கள் அதில் காசு போட்டுட்டு நீங்கள் வேணும்னா எடுத்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இருந்தது.
இந்த கோவில் வந்து ஸ்ரீ மகாலட்சுமி கோவில். ஸோ மூலஸ்தானம்ல வந்து மகாலட்சுமி அம்மனும் இருப்பாங்க, பெருமாளும் இருப்பாரு. ஸோ அம்மனுக்கும் பெருமாளுக்கும் உடுத்தின உடை எல்லாத்தையும் இந்த மாதிரி மக்கள் வாங்கிக்கிறதுக்காக வச்சிருந்தாங்க. 20 pounds, 35 pounds, 25 pounds அந்த மாதிரி ரீசனபிளாக தான் இருந்தது. அம்மனோட சேலை, பெருமாளோட வேஷ்டி, அங்கவஸ்திரம் இது எல்லாமே இருந்தது. நிறைய பேர் அதை வாங்கிட்டும் போயிட்டு இருந்தாங்க. 7 o'clock ஹாரதி முடிஞ்சு 7 to 8 again அலங்காரம் பண்றதுக்காக திரை மூடி இருந்தாங்க மூலஸ்தானம்ல. எல்லாரும் கீழே உட்காந்து அடுத்த ஹாரதிக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. இந்த கோவில்ல வந்து சின்ன ஆஞ்சநேயர் ஒரு சிலை இருக்கும். அதுக்கு பக்கத்துலேயே வந்து ஒரு பெரிய ஆஞ்சநேயர் இருப்பாரு. கோவில் முழுக்க மேளம் அண்ட் நாதஸ்வரத்தோட சத்தம் வந்து நல்லா ஒலிச்சிட்டு இருந்தது. பட் அன்பார்ச்சுனேட்லி என்னால் அவங்க ரெண்டு பேரையும் இன்னைக்கு கேப்சர் பண்ண முடியல. வேற ஒரு வீடியோல அவங்க வாசிக்கிறவங்களையும் நான் உங்களுக்கு காட்டுறேன். ஸோ நிறைய பேர் வந்து சுவாமிகள் கிட்டலாம் வந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு இருந்தாங்க. இந்த கோவில்ல இருக்கிற சுவாமிகள், அதாவது குருக்கள் வந்து தலைமுறை தலைமுறையா அந்த கோவில்ல இருக்கிறதா சொல்றாங்க. இந்த கோவில் வந்து 1989ல கட்டியிருக்காங்க. அதே மாதிரி 1990ல கும்பாபிஷேகம் நடந்திருக்கு பிப்ரவரி 2ஆம் தேதி. ஆல்மோஸ்ட் ஒரு 30 வருஷத்துக்கும் மேல இல்லைங்களா? ஸோ இவ்வளோ வருஷமா வந்து தாத்தா, அப்பா, பேரன் அப்படின்னு சொல்லி இந்த கோவில்ல வந்து அவங்க பூஜை பண்ணிட்டு வராங்க. அண்ட் இந்த கோவில்ல வந்து 18 ட்ரஸ்டி இருக்கிறதாவும் சொன்னாங்க. ஆல்மோஸ்ட் 8 மணி ஆயிடுச்சு அந்த டைம்ல. ஸோ அடுத்த பூஜை பண்றதுக்காக எல்லாரும் வந்திருந்தாங்க. நான் கோவில்ல இருக்கிறவங்களோட பெர்மிஷனோட தான் இந்த மாதிரி மூலஸ்தானத்தை கேப்சர் பண்ணியிருக்கேன். தமிழ் புத்தாண்டு அதுவும் இந்த மாதிரி அம்மனையும் பெருமாளையும் ரொம்ப அழகா ஜோடிச்சு வச்சிருந்தாங்க. பார்க்கறதுக்கே வந்து ரொம்ப பிளசண்டா மனசுக்கு ரொம்ப ஹாப்பியான ஒரு ஃபீலிங் இருந்தது. உங்களுக்கும் இந்த இயர் ரொம்ப ஹாப்பியா இருக்கணும் அப்படின்னு சொல்லி நீங்களும் ப்ரே பண்ணிக்கோங்க.
புகழொன்றுமில்லாடியே உன்னடிக்கே அமர்ந்து புகுந்தேனே. முடிப்பான் சொன்னாயிரத்து திருவேங்கடத்துக்கு வைவத்தும் விழித்தார் விழித்தார் என்று.
செய்யவானம் நிலாவுவரே.
பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பலகோடி நூறாயிரம் பல்லாண்டு விந்தாள் மணிவண்ணா ஒன்றே
அடியாமானும் நின்னானும் பெருவென்றி ஆயிரம் பல்லாண்டு வடிவாய் நின்மலமார்பினில் வாழ்கின்ற மங்கையும் பல்லாண்டு வடிவார் சோதி வளத்துறையும் சுடராழியும் பல்லாண்டு பனைபோர் பொக்கு முழங்கும் அப்பாஞ்ச சன்னியமும் பல்லாண்டு.
பூரத்தஞ்சாத்துதைத்தாள் வாழியே.
திருப்பாவை முப்பதும் செப்பினாள் வாழி.
பெரியாழ்வார் பெற்றெடுத்த பெண்பிள்ளை வாழியே.
பெரும்போதோர் மாமணிக்கு பின்னால் வாழி.
ஆர்வத்தமோங்குவைத்தால் வாழியே.
உயரங்கற்கே கண்ணிலுகந்தளித்தாள் வாழியே.
திருவல்லி குலமாடி வாழியே.
வண்புதுவை நகர்த்தோரே.
ஹாரதி முடிஞ்சதும் கோவில்ல இருக்கிற சுவாமிகள் தமிழ் புத்தாண்டு வாழ்த்து சொல்லி கோவில்ல நடக்கிற மற்ற விஷயங்களும் சொல்லிட்டு இருந்தாங்க தமிழ் அண்ட் தெலுங்குல.
ஆண்டானது அனைவரது வாழ்விலும் சகல சௌபாக்கியங்களும் அளிக்க வல்லதாக அமைய லட்சுமி நாராயண பெருமாளை பிரார்த்திக்கின்றோம். சௌரமானம் சாந்திரமானம் என்று இரண்டு வகையாக பஞ்சாங்கங்கள் கணிக்கப்படுகின்றது. அதிலே சௌரமானம் என்று சூரியனை சுற்றி வருவதை அடிப்படையாக கணக்கிடக்கூடியதான சௌரமானம். இது தமிழ் புத்தாண்டு, தமிழ் வருடப்பிறப்பு மற்றும் விஷு புண்ணிய காலம் என்றெல்லாம் அழைக்கப்படுகின்றது. அந்த வகையில இன்று பிறந்திருக்கின்ற குரோதி ஆண்டானது அனைவரது வாழ்விலும் சகல சௌபாக்கியங்களும் கிடைக்க பெறுவதாக லட்சுமி நாராயண பெருமாளை பிரார்த்திக்கின்றோம். அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். நேரிலே தரிசிக்கக்கூடிய பக்தர்களுக்கும் காணொலி காட்சி மூலமாக தரிசிக்கக்கூடிய அத்தனை பேருக்கும் மகாலட்சுமியுடைய பரிபூர்ண அனுகிரகம் கிடைக்க வேண்டும் பிரார்த்திக்கின்றோம். ஒவ்வொரு சனிக்கிழமையும் காலை 8:30 மணிக்கு நமது ஆலயத்திலே திருமலை திருப்பதியிலே நடைபெறுவது போல தோமாலை சேவை நடைபெறுகின்றது. புண்ணிய சம்வர்தனம் செய்வ பாபோக பரிகாரதா புஷ்கலார்த்த பிரதானஸ்ட புஷ்பமித் விதீயதே என்று பலஸ்ருதி ஸ்லோகம் சொல்வது. புண்ணிய பலன் அபிவிருத்தி ஆயிட்டே இருக்குமாம். தெரிந்தோ தெரியாமலோ செய்த பாபங்களுக்கெல்லாம் பரிகாரமாக அமையும்.
அளவில்லாத மகிழ்ச்சியை வாழ்விலே கொடுக்கும் என்று சொல்லக்கூடியதான தோமாலை செய்ய விரும்பும் பக்தர்களும் ஆலய அலுவலகத்தை தொடர்பு கொள்ள வேண்டுமாய் கேட்டுக்கொள்கின்றோம். தீர்த்த பிரசாதம் பெற்றுக்கொண்டு அத்தனை பக்தர்களும் கீழ்தளத்திலே அன்னதான பிரசாதம் பெற்றுக்கொள்ள வேண்டுமாய் கேட்டுக்கொள்கின்றோம். அர்ச்சனை செய்ய விரும்புபவர்களுக்கு இப்பொழுது அர்ச்சனை செய்யப்படும். சர்வத்திர கோவிந்த நாம சங்கீர்த்தனம் கோவிந்தா ஹரி கோவிந்த.
ఓం నమో నారాయణాయ. మన దేవస్థానంలో వేంచేసినటువంటి భక్తులందరికీ కూడా క్రోధినామ సంవత్సర తమిళ ఉగాది శుభాకాంక్షలు అందరికీ కూడా. అలానే మన దేవస్థానంలో వేంచేసినటువంటి మహాలక్ష్మి సమేత లక్ష్మీనారాయణ స్వామి వారి యొక్క అభిషేకం ప్రతి శుక్రవారం కూడా 5:30 గంటలకు జరుగుతుంది. అలానే శనివారం ఉదయం 8:30 గంటలకు తోమాల సేవ, 9 గంటలకు సహస్రనామార్చన జరుగుతుంది. మరి 17వ తారీఖున శ్రీరామనవమి సందర్భంగా స్వామివారికి 5:30 గంటలకి సాయంత్రం శ్రీరామచంద్ర స్వామి వారికి అభిషేకం, విశేష పూజలు జరుగుతాయి. అలానే 20వ తారీఖున శనివారం సాయంత్రం 6 గంటలకి కళ్యాణోత్సవం జరుగుతుంది. కాబట్టి ఆ రాముల వారి యొక్క అనుగ్రహాన్ని పొందవలసిందిగా కోరుతున్నాం. అలానే ప్రతి సోమవారము కూడా సాయంత్రం 6 గంటలకి రుద్రాభిషేకం జరుగుతుంది. దాంట్లో కూడా పాల్గొని సహస్ర
அப்படியே கோவிலோட மூலஸ்தானத்தை சுத்தி என்னென்ன சாமியெல்லாம் இருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். எனக்கு இந்த கோவில்ல இருக்கிற எல்லா சாமியோட முகமே பிடிக்கும். பட் இருந்தாலும் ஒரு 3 சாமியோட முகம் வந்து ரொம்ப பிடிக்கும். அதுல வந்து இந்த காயத்ரி தேவியோட முகம் உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், அவ்வளோ அழகா இருப்பாங்க இந்த அம்மன் பார்க்கறதுக்கு. அண்ட் சிலையோட அழகையும் தாண்டி அவ்வளோ அழகா கோவில்ல வந்து ஒரு ஒரு தடவையும் வந்து ஜோடிச்சு வைப்பாங்க. அந்த சேலை கட்டி இருக்கிறதா இருக்கட்டும், அவங்க போட்டிருக்க நகையா இருக்கட்டும், மாலை, பூ, இது எல்லாமே வந்து ரொம்ப அழகா பண்ணியிருப்பாங்க. அதே மாதிரி துர்க்கை அம்மனும் வந்து ரொம்ப அழகா இருப்பாங்க இந்த கோவில்ல. அண்ட் குரு பகவானோட முகம் வந்து எல்லா கோவில்லையுமே ரொம்ப அழகா இருக்கும். பட் என்னமோ இந்த கோவில்ல வந்து ரொம்ப அழகா இருக்கும் பாக்குறதுக்கு.
குரு பகவானுக்கும் சிவலிங்கத்துக்கும் பக்கத்திலேயே இந்த மாதிரி முருகனோட அறுபடை வீடுல இருக்கிற எல்லா சிலைகளுமே வந்து இருக்கிற மாதிரி இங்க வச்சிருப்பாங்க. மூலஸ்தானம் சுத்தி கோவில்ல சாமி எல்லாம் பார்த்துட்டு கீழே அன்னதானம்க்கு போயிருந்தோம். அவ்வளோ சூப்பரா பண்ணுவாங்கங்க, நீங்க நம்பவே மாட்டீங்க. அந்த அளவுக்கு டேஸ்டியா இருக்கும் இந்த கோவில்ல அன்னதானம். சாதம், பொரியல், சாம்பார், அப்பளம், ஸ்வீட் அப்படின்னு சொல்லி எல்லாமே கொடுப்பாங்க. நீங்க பாப்பீங்க, அவ்வளோ பேர் வந்து வாங்கி சாப்பிடுவாங்க. நான் நிறைய தடவை இங்க வந்து சாப்பிட்ருக்கேங்க. பட் எப்பவுமே வந்து ரொம்ப கிளம்ஸியா ஒரு மாதிரி மெஸ்ஸியா பார்த்ததே கிடையாது. ஆல் டைம் க்ளீனாக இந்த மாதிரி நீட்டாக வச்சுருக்காங்க. அண்ட் பக்கத்துலேயே இந்த மாதிரி டஸ்ட்பின் இருக்குது, வாஷ் பேசன் இருக்குது. ஸோ நம்மளே வந்து சாப்பிட்டுட்டு அதில் ஏதாவது ரிமைனிங் இருந்தது அப்படின்னா இந்த மாதிரி நீங்கள் டஸ்ட்பினில் போட்டுறணும். அண்ட் அதே மாதிரி உங்களோட பிளேட்டை நீங்களே வாஷ் பண்ணி வச்சிடணும். எல்லாருமே வந்து நம்ம ஊர் ஆளுங்க தான். பட் க்யூவில் நின்று நீட்டாக எல்லாரும் பண்ணுவாங்க. அவ்வளோ டிசிப்ளின்டாக இருக்கும் இங்கே பார்க்க.
லண்டன்ல இருக்கிற இந்த ஈஸ்டர் மகாலட்சுமி கோவில் வந்து எவ்வளவு பிரம்மாண்டமா இருக்குன்னு பாத்திருப்பீங்க. அது மட்டும் கிடையாது, அங்க இருந்த ஒவ்வொரு சாமி சிலையும் நீங்க பாத்தீங்களா, அவ்வளவு அழகான ஒரு உருவம், எல்லா சாமிக்குமே ஃபேஸ் அவ்வளவு அழகா இருந்தது.
அப்புறம் கோயில் ஃபுல்லாவே ரொம்ப பாசிட்டிவான எனர்ஜி, அப்படியே எல்லாருக்குமே அவ்வளோ பாசிட்டிவ் எனர்ஜி. இதுவும் இந்த தமிழ் புத்தாண்டு அன்னைக்கு கிடைக்கிறது வந்து ரொம்ப நல்ல விஷயமா இருந்துச்சு.
ஆமா, ஏன்னா வந்து அவங்க ரெண்டு தடவை பூஜையிலுமே வந்துட்டு நல்ல மந்திரம் எல்லாம் பயங்கரமா சொல்லி, ஏன்னா அங்கிருந்த சுவாமிகளும் வந்துட்டு எல்லாருக்கும் தமிழ் புத்தாண்டு வாழ்த்து சொல்லி எல்லாருக்குமே வந்து பிளஸ் பண்ணாங்க. எல்லாருக்குமே இந்த இயர் சந்தோஷமா இருக்கும், நல்லா அமையணும் அப்படின்னு சொல்லி. அது மட்டும் கிடையாது, கீழே வந்து நீங்க அன்னதானம் பார்த்திருப்பீங்க, எவ்வளவு செம்மையா இருந்ததுல
அன்னதானம் அவ்வளோ அருமையா இருந்துச்சு. அன்னதானம் இந்த
டேஸ்ட்டுங்க. அது என்னமோ அந்த கோவில்ல நான் கேட்டேன், அந்த சமைக்கிறவரை கூட பார்த்து கேட்டேன், அது எப்படிங்க நீங்க வைக்கிற சாம்பார் மட்டும் ஏதோ ஒரு டிஃப்ரெண்டா இருக்கு, இந்த கோவில்ல சாப்பிடுறது மட்டும் ஏன் ஒரு டிஃப்ரெண்டா இருக்குன்னு சொல்லி கேட்டேன். அவர் நான் எதுவுமே ஸ்பெஷலா போடுறது இல்லம்மா, நான் சாம்பார் பொடி தான் போடுறேன் அப்படின்னு சொன்னாரு.
மேபி புனிதமான இடத்துல இருந்து பண்றதுனால அப்படி இருக்கோ என்னமோன்னு நினைக்கிறேன். பட் ஆனா உண்மையாவே ரொம்ப அருமையா இருந்துச்சுங்க.
அப்படியே இருக்கலாம் அந்த பிளஸ்ஸிங்ஸ், அந்த பிரசாதம். சோ ரொம்ப நல்லா இருந்தது. பிரசாதமும் வந்து ரொம்ப சூப்பரா இருந்தது. நாங்க நைட் டின்னர் அங்க முடிச்சிட்டோம். நாங்க மட்டும் கிடையாது, நீங்க பாத்திருப்பீங்க, அங்க வர எல்லாருக்குமே வந்து வயிறு எவ்வளவு ஃபுல் ஆகுதோ அந்த அளவுக்கு சாப்பாடு தராங்க அங்க. நீங்க வேணும்னா போயிட்டு சாம்பார் வாங்கிக்கலாம், வேணும்னா பொரியல் வாங்கிக்கலாம், எல்லாமே உங்களுக்கு கொடுக்குறாங்க. அந்த அளவுக்கு வந்து அன்லிமிட்டடா அன்னதானம் தராங்க. ஸோ அதெல்லாமே வந்து ரொம்ப சூப்பரா இருந்தது. எங்களுக்கு வந்து இந்த வருஷம் வந்து ஆரம்பிச்சது ரொம்ப சிறப்பா ஆரம்பிச்சிருக்கு. நாங்களும் வந்து நல்லா ப்ரே பண்ணியிருக்கோம், எங்களுக்கு இந்த வருஷம் நல்லபடியா அமையணும்னு சொல்லி. நீங்களும் அந்த மாதிரி நிறைய விதமா செலிப்ரேட் பண்ணிருப்பீங்க. ஸோ எப்படிலாம் செலிப்ரேட் பண்ணீங்க அப்படிங்கறத முடிஞ்சா கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் உங்களுக்கும் இந்த வருஷம் ரொம்ப நல்லபடியா அமையணும் அப்படின்னு சொல்லி நாங்க வந்து ப்ரே பண்ணிக்கிறோம்.
இந்த வருஷம் நல்லபடியா அமையணும்.
ஸோ வேற ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல உங்க எல்லாரும் நாங்க மீட் பண்றோம். பட் இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம லைக், ஷேர் அண்ட் கமெண்ட் பண்ணுங்க. அப்படியே எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நிறைய பேர் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாம பாத்துட்டு இருக்கீங்க. பட் ஸோ வேற ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல உங்க எல்லாரும் நாங்க மீட் பண்றோம். பாய்.